வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் பண்றது நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? வீட்டில்
நிகழ்ச்சி காப்பி.
வீட்டில்
வேடக்காய்.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா?
அப்பம்மா நாளைக்கு.
கேட்டியா நீ? இல்லை.
ஐயோ, நாளைக்கு வேடு.
நேற்று காலையில் சூர்யாவை பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ.
நேற்று மத்தியானம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நேற்று நைட்டு வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டேன். அதுக்கோசரம் என் ஒய்ஃப் வந்து இட்லியெல்லாம் ஊட்டி விட்டாங்க இவனுக்கு. நான் இருந்தால் வீடியோ போட்டிருப்பேன், குண்டடி சொல்லியிருப்பான்ல.
ம்.
நேற்று ஃபுல்லாக வீடியோ நீ வரல, ஏன்னு கேட்குறாங்க.
பாபு ஒன் டூ த்ரீ கன்.
ஆ, நான் வெளியே போயிட்டேன். நான் எங்கே தெரியுமா போனேன்?
வெளியே.
விஜயகாந்த் சார் இருக்கார் இல்லையா, அவர் சமாதியை பார்க்க போயிருந்தேன்.
விஜயகாந்த்.
ம் எல்லாம் போய் கும்பிட்டுட்டு கை தொட்டுட்டு விஜயகாந்த் சார் சூரிய உங்களை கேட்டதா சொன்னான் சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தேன்.
ஒன் டூ த்ரீ கன்னா. ம்.
நீ சொல், நீ கேட்டதா சொல்லிட்டு வந்தேன். விஜயகாந்த் சார், விஜயகாந்த் சார் பிடிக்குமா உனக்கு?
ஆ.
எப்படி டிவியில் பார்த்தியாம்மா?
டிவி காட்டு. ஆ.
சரி, ஓகே. ஆமாம், நேற்று வந்து
ப பகனது தக வேதக்கண்ண ஒன்று.
ஆ நேற்று வந்து Right, okay. நேற்று வந்து நிறைய பேர் வந்து நம்மளை டிவியில் பார்த்தேன்னு சொன்னாங்க, அப்புறம் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு சொன்னாங்க. இந்த விஜயகாந்த் சார் நினைவிடத்தில் Polimer news, Thanthi news, Sun T V, Garuda channel, Behindwoods, Trends சொல்லிட்டு நிறைய பேட்டி எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க. நான் பேட்டி எடுத்துலாம் இன்னும் வரல, இன்னும் வரும்னு நினைக்கிறேன் நான். அவரை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்ல சொல்லியிருந்தாங்க, நான் சொல்லியிருந்தேன். மிகச்சிறந்த மனிதர், அன்பானவர். வந் இப்போ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ டீ காஃபி சாப்பிட்டீங்களா நான் கேட்குறேன். அவர் சாப்பிட்டீங்களான்னு கேட்பார், சாப்பாடு சாப்பிட்டு போங்கன்னு. எத்தனை பேர் போனால் அவர் சாப்பாடு போடுவாராம். அந்த மாதிரி ஒரு மனிதன் இருக்கிறப்போ அவருடைய அருமை தெரியல. அவரை மீம்ஸ் போட்டு தாக்கி விட்டாங்க. அப்படி மீம்ஸ் எல்லாம் போகிறப்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படிப்பட்ட மனிதரை எப்படி அசிங்கம் பண்ணுறாங்களே சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ அதே மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் தூக்கி வச்சு பேசுகிறாங்க. விஜயகாந்த் சார் சாமி, விஜயகாந்த் சார் கும்பிட்டு ம் ம் ஹாய் விஜயகாந்த் ரைட், ஓகே.
விஜயகண்ணு பேட்டா அதான்.
நேற்று இங்கேருந்து நான் ஏவிஎம் ஸ்டுடியோ அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே ஒரு ரூம் இருக்காங்க, பைனாப்பிள் லாட்ஜ்னு ஒன்று இருக்குது. அந்த லாட்ஜ் என்ன போனால் நகல் நட்சத்திர சொந்தங்கள்லாம் இருந்தாங்க. எல்லோரும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் விஜயகாந்த் சார் மாதிரி, ரஜினி சார் மாதிரி, கமல் சார் மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது விஜயகாந்த் லுக் லைக் வந்திருந்தாங்க. கஜேந்திரா, தவசி, அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களாம் பார்க்குறதுக்கு. ஃபௌஜியா ஓகே. அப்புறம் அந்த நினைவிடத்துக்கு போனோம்.
போனால் நாங்கள் என்ன பண்ணோம், நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க் அண்டை போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து பேனர் எடுத்துன்னு போகிறதா சொல்லியிருந்தோம். பட் அங்கே போய் இறங்கிட்டோம். இறங்கின அப்புறம் பார்த்தா போலீஸ்காரங்களாம் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ் வந்தாங்க. அப்புறம் இருபது இருபது போலீஸ் இருபது இருபத்தஞ்சி போலீஸ் வந்துட்டாங்க. அப்படியே கும்பா சேர்ந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஸ்டாலின் சார் மாதிரி, கலைஞர் சார் மாதிரி, பெரியார் சார் மாதிரி, காந்தி சார் மாதிரி, கமல், ரஜினி, டி ராஜேந்தர் அந்த மாதிரி சார் மாதிரி இறங்கிடணும். வேன் விட்டு இறங்கினோடனே கும்பல் சேர்ந்துச்சு. மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடை கும்பல் சேர்ந்தோடனே போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், நீங்களாம் வண்டியில் ஏறுங்க, உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது, இந்த நேரத்தில் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இல்லை சார், பர்மிஷன் இல்லை சார், நாங்கள் இங்கேருந்து அஞ்சலி செலுத்த போகிறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் நடந்தால் நீங்கள் அஞ்சலி செலுத்தணும், தேவையில்லை, ஏறுங்க வண்டியில் ஏறுங்க சொல்லிட்டு ஏற்றிட்டு அப்புறம் கிட்டத்தட்ட நம்ம விஜயகாந்த் சார் சமாதி வாசல்லே இறக்கிட்டாங்க எங்களை. இறங்கணும் தான் சரியான கூட்டம். அந்த கேமராமேன் கிமராமேன் கட கட கடன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குமுதம் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. லுக் லைக் எல்லாம் இறங்கணும்னா அவ்வளோ ஒரு கூட்டம் சேர்ந்துச்சு. எங்களுக்கு என்னடாப்பா நகல் நட்சத்திரத்தில் ஆ ஆ டேட் சொல்கிறேன் டேட்.
பத்து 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 ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி எட்டு பத்து நாலு புதன்.
ஆ புதன். ஆ கரெக்ட், இன்னைக்கு கரெக்டாக சொல்லிட்டேன், நான் தான் தப்பாக சொல்லிட்டேன். மோட்டரை பூச்சியா?
ஐ
சரி, ஒத்தக்கில் மோட்டரை ஒத்தக்கில் ஒத்த என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா தோசையா?
நிகழ்ச்சி காப்பி நாளைக்கு நான் சாப்பாடு வீடு வீடு நான் சாப்பாடு தோசை இட்லி தோசை இட்லி காலை காய் இட்லி துண்ணுங்க வாங்க வாங்க துண்ணுங்க.
அம்மாடி முருகா, நேற்று சாயங்காலம் வீடியோ போட முடியல, கோச்சிக்காதீங்க. என்ன வைக்கிறாங்க?
தக்காளி
தக்காளி.
ஆட்டை
ஓ வாங்கின்னு வரேன். தக்காளி வாங்க சொன்னிச்சு, பூண்டு வாங்க சொன்னாங்க. வேறு என்னன்னு சொன்னாங்க மறந்து. பூண்டு பாட்டில் நோ வாங்கின சொன்னாங்க, எழுதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்த எம் விஜயகாந்த் சார் சம் நினைவு இடத்துல இறங்கிட்டு செம்ம கூட்டம் கூடிடுச்சு, சரியான ஜனம் சேர்ந்துச்சு. அப்புறம் அப்படியே போலீஸ்காரங்களாம் ஒரு பாதுகாப்பாக எங்களை தனியாக ஒரு லைனில் கூட்டின்னு போனாங்க. நாங்கள் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திரம் பேனர் எடுத்து அப்படியே முன்னாடி போனோம். முன்னாடி போனோடனே தனியாக உட்கார வச்சிட்டாங்க எங்களை. உள்ள லைன் போகுதுன்னா அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு பெரிய இடம் இருந்துச்சு. லைனாக எல்லோரும் உட்கார வச்சுட்டாங்க. லுக் லைக் நகல் நட்சத்திரம் உட்கார வச்சுட்டு மக்கள் போன அப்புறம் நாங்கள் போய் அஞ்சலி செலுத்தினோம். எனக்கு என்ன ஒரு பிரம்மாண்டமாக ஆச்சரியமாக இருக்குன்னா, சத்தியமாக இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க.
மக்கள் வராங்க. வந்துட்டு விஜயகாந்த் சார் உடைய நினைவஞ்சலுக்கு நினைவஞ்சலி செலுத்திட்டு சுற்றின்னு வெளியே வரப்போ ஒரு பிளேட் தராங்க. பெரிய பிளேட்டு, கனமாக இருக்கும், மற்ற இலையிலே திக்காக இருக்கும். அந்த பிளேட் தராங்க. தந்து அடுத்து வந்து பிரியாணி வாரி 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 வாரி. நான் காலைல ஒரு பத்து மணிக்கு போனேன். ஒரு ஒரு ரெண்டு மணி நான் அங்கே தான் இருந்தேன். நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க, எல்லாம் பேசியிருந்தேன். ரெண்டு மணி வரைக்கும் வரவங்களுக்கு எல்லாருக்குமே பிரியாணிங்க. அல் போட்டுன்னே இருக்காங்க. பிரியாணி சாப்பிட்றாங்க, தட்டை போகிறாங்க, கை கழுவுறாங்க, போகிறாங்க. எவ்வளோ பேருக்கு பிரியாணி. இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே கிடையாது. அவர் இறந்தும் வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படி தான் சொல்லணும். எனக்கு கிட்ட போயிட்டு நின்று வஞ்சியில் போயிட்டு பூ போட்டு கும்பிட்றப்ப கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு. இருக்கிறப்போ இவரோட அருமை தெரில. ஒருவேளை அவர் உயிரோட இருந்திருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம அரசியல் சூழ்நிலையை. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. சூரிய எப்படின்னா கூட்டு போனாங்க, போகலாமா எப்படின்னா போகலாமா? இந்த கார் டிக்கி இருக்குல்ல, பின்னாடி ஃப்ளாட் பண்ணிட்டு உட்கார வச்சுட்டு வீல் சேரில் கூட்டின்னு போவேன்.
ம். ஆ.
கூட்டின்னு போகணுன்னு ஆசை. என்ன ஒரு பிரச்சனைனா யூரின் டியூப் சேக்காச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு வாட்டி கூட்டின்னு போயிட்டு அப்படியே ரவுண்டு கூட்டின்னு போயிட்டு வந்து மறுநாள் வந்து யூரின் லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக ப்ளட்டு வர ஆரம்பிச்சிச்சு. ஞாபகம் இருக்கா?
ஆ.
ரொம்ப கஷ்டமாக போச்சு. எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போன ஆசை, முடியல. உன்னை வெளியே வரணும்னு ஆசையாக இல்லையா? வெளியே வரணும்னு ஆசை இருக்கா இல்லையா?
ம்.
இருக்குல்ல. வந்தால் என்ன ஆகும்?
எடுப்பு.
இடுப்பு வலிக்கும், அது பரவாயில்ல. அப்புறம்
இந்த பை.
மூத்து பை, மூத்து பையனா அந்த கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிடும்.
Bathroom by.
Bathroom by. Okay. Phone ஏதோ வருதுன்னா ஃபோன் ஏதோ வருதுங்க. இந்த ஃபோன் வருதுங்க, வந்து கட் ஆகிடுச்சு. Right, okay. அப்புறம் இன்னைக்கு டேட் நான் கரெக்டாக சொல்லிடுறேன். முப்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. என்ன?
பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து நாலு புதன்.
ஆ சரி, ஓகே. நன்றி, வணக்கம்.
ம்.
இப்போ தம்பி வந்து பாத்ரூம் போய் சாப்பிட்டு வந்துடுவான். நான் இங்கே உட்காந்து குளிச்சிடுவேன்.
நீ நீ தப்பு தப்பு.
சரி, ஓகே, பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
இந்த கலாட்டா சேனலில் பாருங்களேன், நான் ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கேன். கலாட்டா சேனல் பேட்டியெல்லாம் எடுத்திருக்காங்க, இன்றைக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you. முடிஞ்சால் சென்னையில் இருக்கிறவங்க விஜயகாந்த் சாருடைய நினைவு நினைவிடத்துக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வாங்க.
ஏதோ.
ஒரு கோயிலுக்கு போன மாதிரி தான் எனக்கு ஃபீலிங் இருந்துச்சு நேற்று. அப்பா எப்படி அழுகுறாங்க தெரியுங்களா லேடிஸ் எல்லாம். மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்படி கூட ஒரு ஒரு தலைவருக்கு எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் சார், ஜெயலலிதா மேடம், அதுக்கப்புறம் நிறைய கூட்டம் கூடினது நம்ம விஜயகாந்த் சார் மட்டும்தான். வீட்லேயும் போய் பார்த்தேன் நான். வீட்டில் போய் பார்த்துட்டு ரெண்டு பசங்க வந்தாங்க. வணக்கம் சொல்லிவிட்டு உங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் உங்கள் அப்பா எனக்கு உயிர்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசினேன் கொஞ்ச நேரம். மேடம் வந்தாங்க, மேடம் கிட்ட பேசினேன், வணக்கம்மா நல்லா இருக்கீங்களா சார்ன்ட்டு. அப்போ நான் போகிறப்ப விஷால் சார் நடுவில் வந்திருந்தார். விஷால் சார், சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க.
ஸோ எல்லாரையும் நேற்று பார்த்ததில் ஒரு மன திருப்தி. முக்கியமாக விஜயகாந்த் சார் சமாதியில் போய் அஞ்சலி செலுத்துனது பெரிய மன திருப்தியாக இருந்துச்சு எனக்கு. நன்றி, வணக்கம்.
பாபு கும்மா பாடுற பேடுற போச்சு கும்மா பேடுற பூ நீ
நீ நீ நீ நீ வணக்கங்கள். அப்பளம் பாருங்க, அப்பளம் பாருங்க.
வணக்கம்.